வெண்பா, எதுக்கும் ரேணுக்கு இன்னொரு டைம் கால் பண்ணி பாரு. ஏன்னா ரொம்ப தூரம்னா நாம கூட போகும்போதே கூட்டிட்டு போலாம்ல.
ஆ இல்லை மாமா, இப்போ வந்துருவன் தான் சொன்னான். சரி இருங்க, நான் எதுக்கும் கால் பண்ணி பார்த்துட்டு வரேன்.
ம் சரி வெண்பா, பக்கத்துல வந்துட்டேன்னா பரவாயில்ல, இல்ல அங்கதான் இருக்கானா நாம போகும்போது கூட கூட்டிட்டு போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரி மாமா.
சரி வெண்பா, நீ கால் பண்ணிட்டு வா, நான் வண்டிக்கிட்ட இருக்கேன்.
ஆ சரி மாமா. என்னங்க நீங்க நீங்க பாட்டுக்கு திடுதிப்புன்னு யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கலக்காம இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க?
வேற என்ன என்ன பண்ண சொல்ற மாதவி? ஆதிக்கு கெட்ட பேரும் வரக்கூடாது, அதே நேரத்துல அவனுக்கு நல்ல வாழ்க்கையா அமையணும். அதெல்லாம் யோசிச்சுதான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன்.
ஏங்க நீங்க அவன் நல்லதுக்காக தான் பண்றீங்க, அது எல்லாமே இருக்கட்டும். இதுல சம்மந்தப்பட்டவன் ஆதி தான். ஆனா அவன்கிட்ட கூட ஒரு வார்த்தை கலக்காம திடுதிப்புன்னு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துருக்கனா எப்படிங்க? அதுவும் இல்லாம அவன் இப்ப நீங்க பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆமாப்பா, எதுக்கும் நீங்க அண்ணன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கறது நல்லதுன்னு எனக்கும் தோணுது. ஏன்னா அண்ணன் மனசுல யார் இருக்கான்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
ஏமா இவன் மனசுக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிட்டா போதுமா? பதிலுக்கு அந்த பொண்ணுக்கு இவனை பிடிக்க வேணாமா?
அதுக்கு நீங்க தாங்க உங்க தங்கச்சி வீட்டுல பேசணும்.
என்ன மாதவி பேசுற நீ? இது என்ன காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயமா? ஏற குறை குறைஞ்சதுன்னா சரி கட்டுறதுக்கு. இவன் இருந்துகிட்டு அப்படி என்னத்தை பண்ணி தொலைச்சான்னு தெரியல, மதிக்கு இவனை சுத்தமா பிடிக்கலன்றா. கொஞ்ச நாள் பொருடா, அவ படிச்சு முடிக்கட்டும்னு சொன்னதையும் கேட்காம இவன் இஷ்டத்துக்கு பண்ணனாலதான் இப்ப இவ்ளோ பிரச்சனையும். அதுவும் இல்லாம பிடிக்கலன்னு சொல்ற இடத்துல வேற என்ன சொன்னாலும் அவங்க மனசு மாறாது. ஆதியே நம்ம கண்டுக்காம இப்படியே விட்டோம்னா இந்த பிரச்சனை இன்னும் பெருசாதான் ஆகும். அதுவும் இல்லாம தேவையில்லாம அவனுக்கு தான் கெட்ட பேரு.
சரிங்க, நீங்க சொல்ற மாதிரி வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் இவன் மொத கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும்ல.
வாடா, உன்னை பத்தி தான் முக்கியமான விஷயமா பேசிட்டு இருந்தோம். ம் எல்லாத்தையும் உள்ள வரும்போதே கேட்டேன். இப்போ என்ன பண்ணலான் இருக்கீங்க? அதான் நீயே வரும்போது கேட்டேன்னு சொன்னியேடா, அப்புறம் என்ன? அடுத்து கல்யாணத்துக்கு பேசி ஏற்பாடு பண்ணணும். கல்யாணம் பண்றதுன்னு முடிவெடுத்ததெல்லாம் சரி, ஆனா யாருக்கு கல்யாணம்?
ஏன் இந்த வீட்டுல மூத்தவன் நீ தானே, அப்புறம் என்ன யாருக்கு பண்ண போறேன்னு கேள்வி கேக்குற? ஹம் சரி, எனக்கு தான் கல்யாணம்னே வச்சுப்போமே. ஆனா கல்யாணம் பண்ணணும்னா பொண்ணு வீட்டுல ஒத்துக்கணும், அதுவும் இல்லாம பொண்ணோட முழு சம்மதம் வேணும்ல. ஆமா, அதானடா ரொம்ப முக்கியம். இங்கதான் இன்னும் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கவே இல்லையே, அப்புறம் யார வச்சு கல்யாணம் பண்ணுவீங்க? என்னடா நீ உளறிட்டு இருக்க? அப்பா, நான் உளறலாம் இல்ல, நான் தெளிவா தான் இருக்கேன். நான் கல்யாணம் பண்ணா மதிய தான் கல்யாணம் பண்ணுவேன். ஆதி, இதுதான் தப்புன்றது. அவ இப்ப படிச்சிட்டு இருக்கா, அதுவும் இல்லாம அவளுக்கு ஒண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டா. இதுக்கும் மேல நீ இப்படி பேசுறது ரொம்ப தப்பு. தப்போ சரியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவ படிக்கட்டுமே, அவளை படிக்க வேணாம்னு இப்ப நான் எந்த விதத்துல டிஸ்டர்ப் பண்றேன் அவளை? நான் பாட்டுக்கும் இப்போதைக்கு ஒதுங்கி தானே இருக்கேன்.
சரிடா, அத கூட விட்டுறலாம். ஆனா அவளுக்கு தான் உன்னை பிடிக்கலன்றாளேடா. ஏன் உனக்கு என்ன வேற பொண்ணா கிடைக்காது? நீ சரின்னு சொன்னா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆயிரம் பொண்ணு வருவாங்க. நீ எதுக்கு பிடிக்காத பின்னாடி போகணும்னு நினைக்கிற?
நீங்க எல்லாரும் என்ன வேணா பேசிட்டு போங்க, ஆனா உங்க எல்லாருக்கும் ஒண்ணு மட்டும் சொல்றேன், அவ மனசு கண்டிப்பா மாறும். அவ என்னதான்ப்பா கல்யாணம் பண்ணிப்பா. அதுவும் இல்லாம இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போறதும் உங்க தங்கச்சி பொண்ணுதான். அதனால கல்யாணம் பொண்ணு பாக்குறேன்னு இப்படி டைம் வேஸ்ட் பண்ணாம வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க. ஆதி,
ஆ, வலிக்குது மாமா.
என்ன வெண்பா நீ சின்ன குழந்தையா நீ, பார்த்து நடக்க மாட்டியா? எவ்வளவு ரத்தம் போகுது பாரு.
இல்ல மாமா, நாங்க கல் இருக்கிறத கவனிக்கல. ரேணு கிட்ட போன்ல பேசிக்கிட்டு அப்படியே நடந்து வந்தனா கல்லு ஷார்ப்பா இருந்திருக்கும் போல, அதான் இடிச்சு இவ்வளவு ரத்தம் வருது. என்ன கொஞ்சம் வலிக்க தான் செய்யுது.
வேற பின்ன வலிக்காம இவ்ளோ ரத்தம் போகுது. சரி கொஞ்சம் பொறுத்துக்கு என்ன, வண்டியில கட்டு மருந்தெல்லாம் இருக்கு, நான் எடுத்துட்டு வந்து இப்போதைக்கு கட்டி விடுறேன், நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
ஐயோ, ஹாஸ்பிட்டல்லாம் வேண்டாம் மாமா. ஹாஸ்பிட்டல் போற அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய அடி இல்லை, லைட்டாக கிழிச்சிருச்சு போல, அதான் ரத்தம் வருது. கட்டு மட்டும் இருந்தா கொடுங்க மாமா, நான் கட்டிக்கிறேன். வீட்டுக்கு போயிடலாம், ஹாஸ்பிட்டல்லாம் வேண்டாம்.
இரு, நான் எடுத்துட்டு வரேன், நம்ம கட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போலாம்.
மாமா வேண்டாம் மாமா, ப்ளீஸ் என்கிட்ட கொடுங்க, நானே கட்டிக்கிறேன்.
கொஞ்சம் இரு வெண்பா.
மாமா வேண்டாம் மாமா, என்கிட்ட கொடுங்க, நானே கட்டிக்கிறேன். நீங்க போய் என் காலெல்லாம் தொட்டுக்கிட்டு.
அட அதனால என்ன இப்போ, கொஞ்சம் இரு வெண்பா, முடிஞ்சிருச்சு. இனியாவது கொஞ்சம் கீழே பார்த்து நட வெண்பா, எவ்வளவு ரத்தம் போயிருச்சு பாரு.
சரி, என்னால ரொம்ப நேரமும் இங்கே இருக்க முடியாது. நான் கோவிலுக்கு போயிட்டு உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன். போலனா தேடுவாங்க.
சரி கிளம்பலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு போ. திரும்பவும் எதையும் காரணம் காட்டி என்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்லாம் சண்டை போட மாட்டேல்ல? அப்படியெல்லாம் இனி பேச மாட்டேன்னு என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணிருக்க, ஞாபகம் இருக்கட்டும்.
ஆ, ஞாபகம் இருக்கு. ஆனா
அட இன்னமும் என்னடி?
அந்த பொண்ணு.
அட மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா?
இல்ல, எனக்கு தோணுது இது வரைக்கும் வந்த பிரச்சனையெல்லாம் இல்லாம இதுக்கப்புறமும் அவளால தான் ஏதோ பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு தோணுது.
ம் அதானே, உனக்கு தோணலைன்னா தான் அதிசயம். இங்க பாருடி, நான் திரும்ப பேசினதே பேசி போர் அடிக்க விரும்பல. நேத்து சொன்னதுதான். உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல?
ம்
என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா உனக்கு? அந்த பொண்ணை என் வீட்ல இருந்து அனுப்புறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. நான் வேணான்னு சொன்னா அனுப்பிடுவாங்க. ஆனாலும் அந்த பொண்ணு படிக்கிற பொண்ணு, நம்மளால எதுக்கு அவளோட படிப்பு ஸ்பாயில் ஆகணும்? இங்கிருந்து அனுப்புனா என்ன, இதே மாதிரி வேற இடம் கிடைக்காமையா போயிரும் நீ நினைக்கிற?
ம் இல்ல.
<laughs> தெரியுமே, நீ அப்படிதான் நினைச்சிருப்ப. ஆனா இவ்வளவும் உனக்கு என் மேல நம்பிக்கை வரணுன்றதுக்காக நான் பண்ணணும்னா நான் பண்ணிடுவேன். ஆனா அதுக்கப்புறம் உனக்கு எப்படி தெரியுமா பழகிரும்? உன்னை நம்ப வைக்கணும்னா நான் ஏதாவது செஞ்சு ப்ரூஃப் பண்ணணும். நீயே யோசிச்சு பாரு சத்யா, நான் நீ தான் வேணும்னு எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு இவ்வளோ நாள் நான் பண்ணதுலே உனக்கு தெரிஞ்சிருக்கும். இல்ல அதுவும் இல்ல, இப்பவும் நீ என்ன நம்பலன்னா சொல்லு.
நம்புறேன். ஆனாலும் எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கல. நீ இருக்க அதே வீட்டில தான் அவளும் இருக்கான்னு நினைக்கும் போது என்னால ஏத்துக்கவே முடியல. ஆனாலும் நான் நம்புறேன் உன்னை.
பயப்படாதடி, உன் நம்பிக்கை வீண் போற மாதிரி என்னைக்கும் எதுவும் நடந்துடாது.
ம் சரி, நான் இப்போ கிளம்புறேன். அப்புறம் இன்னமும் ஒன்று, என்னால் ஒரு மூணு நாளைக்கு உங்ககிட்ட கால் மெசேஜ் எதுவும் பண்ண முடியாது.
இந்த பனிஷ்மெண்ட் எதுக்குடி?
ம் பனிஷ்மெண்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் குடும்பத்தோட குலதெய்வம் கோவிலுக்கு போகிறோமா, திரும்ப வர மூணு நாள் ஆகும். அதான்.
அடிப்பாவி, அதுக்குன்னு மூணு நாள் என்ன அம்போன்னு இப்படியே விட்டுட்டு கிளம்ப போறியா? நடுவுல கொஞ்சம் கூடவாடி கேப் கிடைக்காது என்கிட்ட பேசுறதுக்கு.
ம் என்னால் சரியாக சொல்ல முடியல, ஆனால் நான் பார்க்குறேன்.
ம் பாக்குறேன்லாம் கிடையாது. மேடம் எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்போ உடனே எனக்கு கால் பண்றீங்க. பண்ணுவியா?
சரி பண்ணுறேன்.
என்னாச்சு? என் சத்யா எப்பவும் இப்படி பேச மாட்டாளே.
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன், நீயும் கிளம்பு. ம் அப்புறம் ஒருவேளை மூணு நாள் நான் பேசலைனாலும் ம் நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும்.
சரிடி, புரியுது. அந்த பொண்ணுகிட்ட அவ்வளவும் பேச்சு வச்சுக்க கூடாது, அவ்வளவுதானே? விடு, நீ பயப்படாம போயிட்டு வா.
சரி நான் வரேன், பாய்.
ம் சரி, பார்த்து போ. என்ன ம் எதுக்குதான் இவ அவளை நினைச்சு இவ்வளோ பயப்படுறான்னு எனக்கு தெரியல.
என்னம்மா? ஏண்டி கத்தாதடி, அங்க நின்னதான் மாப்பிள்ளைக்கு கேட்குமேன்னு இங்கே கூட்டிட்டு வந்தா அலற ஒரே அடியா. சரி என்ன சொல்லு. ஏன் மலரு, மாப்பிள்ளை உன்னை நல்லபடியா பாத்துக்கிறாரா? ஏம்மா இப்படி கேட்குற? வேற உன்னை இங்கே கைக்குள்ளே வச்சு வளர்த்துட்டோம். நீ அங்கே போனதுலேருந்து நீ எப்படி இருக்கியோ, என்ன பண்ணுறியோ, நேரத்துக்கு சாப்பிட்டியா என்னன்னு அதே நினப்பா இருக்கு. இங்கே இருக்க வரைக்கும் ஒத்த பிள்ளையாச்சுன்னு நீ கேட்குறதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யறதுக்கு நானும் உன் சித்தியும் இருந்தோம். இங்கே இருக்கும்போதே உனக்கு ஏதாவது தேவைனா கூட நாங்கள் பத்து வாட்டிக்கு மேலே கேட்டால் தான் வாயை திறந்தே பேசுவ. இதில் வேற அங்கே இருக்கவங்க எல்லாரும் புது மனுஷாளுங்க. அவங்க பெரிய மருமகளாச்சும் சரி, சொந்தத்திலே பொண்ணு எடுத்துக்கிட்டாங்க. பொண்ணு வீடும் பக்கத்திலே தான் போல இருக்கு. ஆனால் உனக்கு அப்படி இல்லைல்ல, அதனால தான் கேட்குறேன், அங்கே நீ சந்தோஷமா நல்லபடியாக இருக்கியா? அதுவும் இல்லாமல் உன் கல்யாணத்துக்கு மாமியார் மாமனார்னு உன் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து யாருமே வர முடியாமல் நடந்துச்சு. அதனால தாண்டி கேட்குறேன், அந்த வீட்டில் இருக்க எல்லாரும் உன்கிட்ட நல்ல மாதிரியாக நடந்துக்கிறாங்களா? அம்மா, அங்கே யாருமே நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லைம்மா. எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லவங்கம்மா. அத்தை, மாமா, பெரிய மாமா, அப்புறம் அக்கா எல்லாருமே என்கிட்ட அவ்வளோ நல்லா பேசுவாங்க. ஆ, நான் கூட உன்ன மாதிரி தாம்மா பயந்தேன், அந்த வீட்டில் இருக்க யாருக்கும் என்ன பிடிக்காதோன்னு. ஆனால் அங்கே இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அத்தை கூட அப்படியே ஒன்ன மாதிரி தான். நேரத்துக்கு சாப்பிடணும், உடம்பு நல்லா பார்த்துக்கணுன்னு ஒன்ன மாதிரி தான் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஏண்டி உண்மையை தானே சொல்கிற, எதுவும் மறைக்கலல்ல? இல்லைம்மா, இப்போ கூட என்ன நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வர சொன்னதே அத்தை தான்.
மலர், ஆ இல்ல நேரமாகிருச்சு அதான்.
ஆ, ஏன் மாப்பிள்ள காலையில தானே வந்தீங்க, இங்கேயே ரெண்டு நாள் இருந்துட்டு அப்புறம் போகலாம்ல?
ஆ இல்லத்த, ஆ நாளைக்கு மறுநாள் அண்ணி வீட்டில் கோவிலுக்கு படையலுக்கு போறோம். அதுவும் இல்லாம அன்னைக்கு தான் குட்டி கல்யாணத்துக்கு நாள் குறிக்கவும் போறாங்க. கோவில் என்னவோ பக்கம்தான், ஆனா இந்த மாதிரி படையல் பூஜைன்லாம் போனா அங்கேயே ரெண்டு நாள் தங்கிட்டு தான் வருவோம். அதான் இப்ப போனாதான் சரியா இருக்கும். அதுவும் இல்லாம ரெண்டு நாள் தங்குறதுன்னா ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வைக்கணும்ல. ஆ நான் வேணா கோவில் போயிட்டு வந்ததும் மலர ஒரு ரெண்டு மூணு நாள் தங்குற மாதிரி கொண்டு வந்து விடுறேன்.
ஆ பரவாயில்ல மாப்பிள்ள, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோவிலுக்கு தானே போகிறீங்க, நல்ல விஷயந்தான். ரெண்டு பேரும் நல்லபடியாக போயிட்டு வாங்க.
ஆ சரியத்த.
ம், மாப்பிள்ள ஒரு நிமிஷம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, கல்யாணம் முடிஞ்சு இவ்வளோ நாள் ஆகிருச்சு, எங்களுக்குன்னு செய்ய வேண்டிய கடமை இருக்கு. ஆனாலும் நீங்கள் வாயை திறந்து எதுவும் கேட்டுக்கல. என்னதான் நீங்கள் இதனால் வரைக்கும் கேட்கலனாலும் அதுக்காக நாங்களும் அப்படியே அமைதியாக இருந்துட முடியாதுல்ல. எங்கள் பொண்ணுக்கு செய்ய வேண்டியது எங்கள் கடமை தானே. அதனால் நீங்கள் கோவிலெல்லாம் போயிட்டு வந்ததும் வீட்டில் பேசி ஒரு நல்ல நாளாக சொல்லுங்க மாப்பிள்ள.
இல்ல புரியல, எதுக்காக?
ஆ இல்லை மாப்பிள்ள, மலருக்கு சீர் கொண்டு வரணும்ல, கல்யாணத்தப்பவே பண்ணியிருக்கணும். அப்போ இருந்த மனநிலைமையில அதை பற்றியெல்லாம் யோசிக்கல.
எதுக்காக அத்தை இதெல்லாம்? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அதெல்லாம் நாங்க எதுவும் எதிர்பார்க்கல.
இல்லை மாப்பிள்ள, அது நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு செய்ய வேண்டிய முறை தானே.
எதுவா வேணாலும் இருக்கட்டும் அத்தை, அதெல்லாம் எதிர்பார்த்து நான் ஒன்னும் மலர கல்யாணம் பண்ணலையே. எனக்கு மலர பிடிச்சிருந்தது, அவ எனக்கு வேணும்னு நினைச்சுதான் அவ்வளவு கஷ்டப்பட்டு அவ்வளவு கல்யாணம் பண்ணேன். மத்தபடி இந்த நகை பணம்னு எதுவுமே நாங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல. எனக்கு இதெல்லாம் வாங்குறதுலயும் சுத்தமா உடன்பாடு கிடையாது.
ஏன் மாப்பிள்ள இப்படி சொல்றீங்க? நாங்கள் என்ன அங்கேயும் இங்கேயும் கடனை உடனே வாங்கியே எங்கள் பொண்ணுக்கு சீர் செய்கிறோம்னு சொல்கிறோம். எங்களுக்கு அப்புறம் இருக்கிறதெல்லாம் எங்கள் பொண்ணுக்காக தானே மாப்பிள்ள. அதுவும் இல்லாமல் எங்களுக்கும் எங்கள் பொண்ணுக்கு செய்யணும்னு ஆசை இருக்கும்ல. அதனால நீங்கள் எதுவும் மறுத்து பேசாதீங்க மாப்பிள்ள.
அதுக்காக இல்லத்த.
ஏன் மாப்பிள்ள இன்னமும் உங்கள் கண்ணுக்கு நாங்கள் வேத்தால தான் தெரியுறோமா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லத்த.
மதன், அம்மா தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, சரின்னு சொல்ல. இல்லைன்னா பாவம் அவங்க மனசு கஷ்டப்படும்ல. ப்ளீஸ் மதன்.
ம் சரி அத்தை, நான் வீட்டுல என்னன்னு பேசிட்டு சொல்றேன்.
சரி மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம். அப்போ நீங்கள் வீட்டில் பேசிட்டு சொல்லுங்க. என்ன நீ எப்ப பாரு தொண தொணன்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்ப. இப்ப என்னடானா காலையில இருந்து ஏதோ பேயறிஞ்ச மாதிரி இருக்க. அப்படி இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? எதுவும் ஷேர் பண்ணிக்கிட்டே தானே அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்ல முடியும். இப்படி அமைதியாவே இருந்தா என்ன அர்த்தம்? ம் அப்படின்னா யார்கிட்ட சொன்னாலும் என் பிரச்சனை சரியாகாதுன்னு அர்த்தம். ஹோ, சரி பண்ண முடியாத அளவுக்கு அப்படி என்ன பிரச்சனைன்னு தான் நானும் கேட்குறேன். விட, ஏதோ எனக்கு பிரச்சனை, நான் இப்படி இருக்கேன். ஆ, அப்படியெல்லாம் விட முடியாது. இதே மாதிரி நாங்களும் பர்சனல்னு சொன்னா நீ விடுறியா? எப்படியாவது தோண்டி துருவி அதை தெரிஞ்சுக்கிறல்ல. ஸோ உனக்கு என்ன பிரச்சனைன்னு இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். எனக்கு உன் அண்ணன் லவ் பண்றது தான் இப்போ பிரச்சனை. என்னது, என்ன உளறிட்டு இருக்க நீ? ஏன் அண்ணன் லவ் பண்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஆ அது வந்து என்ன வந்து போயின்னு, ஏன் அண்ணன் லவ் பண்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஐயோ, கொஞ்ச நேரத்துல அவசரப்பட்டு உண்மையை சொல்ல பார்த்தேன். இவ அண்ணனை நமக்கு பிடிச்சிருக்கு, அதனாலதான் அவரை லவ் பண்றது நமக்கு பிடிக்கலன்னு இவளுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், நம்ம இங்கிருந்து மூட்டையை கட்டிட்டு கிளம்புற நிலைமை ஆகிடும். ஹேய், உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், நீ என்னன்னா தனக்கு தானே ஏதோ பேசிட்டு இருக்க. ஆ அது ஒன்றும் இல்லை, நேத்து நான் உன் அண்ணன் கிட்ட திட்டு வாங்கிட்டேனா அதான். ம், இது என்ன புதுசா? நீ ஏதாவது வாய் கொடுத்து வம்பிழுத்திருப்ப, அதனால திட்டிருப்பாங்க. ஆனா அதுக்கும் அண்ணா லவ் பண்றதுக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு தெரிஞ்சு இவ அண்ணன் அந்த பொண்ணை தான் லவ் பண்றான்னு இவளுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை தெரிஞ்சா இவ இவ அண்ணனுக்கு எதிராக மாறக்கூட வாய்ப்பு இருக்குல்ல. ம், கொளுத்தி போடுவோம். ஒன்றும் இல்லை, உனக்கு இந்த விஷயம் தெரியுமா என்னன்னா எனக்கு தெரியாது, சொன்னாதானே தெரியும். ஆ சொல்றேன். ஒன்றும் இல்லை, உன் அண்ணன் ஒரு பொண்ணை லவ் பண்றதா நீ என்கிட்ட சொன்னல? ஆமா, அதுக்கு என்ன இப்போ? ம், அதுக்கு என்ன இப்போவா? ஆமா, உன் அண்ணன் லவ் பண்ற பொண்ண உனக்கு தெரியுமா? நீ பார்த்திருக்கியா? ம், இல்ல, பார்த்ததெல்லாம் கிடையாது. சொல்ல போனா அவங்க பேர் கூட எனக்கு தெரியாது, அவங்க என்ன பண்றாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா லவ் பண்றாங்க இது மட்டும் தெரியும். ஏன்? ம், உன் அண்ணன் யாரை லவ் பண்றாங்கன்னு உனக்கு தெரிஞ்சுக்கணுமா? ஏன், உனக்கு தெரியுமா என்ன? ம், தெரியும்னு வச்சுக்கோ. ஏன் என்ன சொல்ற? யார் அவங்க? உனக்கு எப்படி தெரியும்? சொல்றேன். நேத்து பார்க்ல ஒரு பொண்ணை பார்த்தோம்ல, அந்த பொண்ணு உனக்கு யாரு? ஆ, என்னோட ஃப்ரெண்டோட தங்கச்சி. ஏன்? ஓ, அப்படி போடு. சொல்லு. ம், ஏன் இதை உன்கிட்ட மறைக்கணும்னு நினைச்சாங்கன்னுலாம் எனக்கு தெரியாது. ம், நேத்து பார்க்ல பார்த்தோம்ல உன் ஃப்ரெண்டோட தங்கச்சி, அந்த பொண்ணை தான் உன் அண்ணன் லவ் பண்றாங்க. சத்யாவா? என்ன சொல்ற நீ? அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை. சரி, அப்படியெல்லாம் இருக்காதுன்னு எப்படி சொல்ற நீ? ஏய், அவ என் ஃப்ரெண்டோட தங்கச்சி, அவளை எப்படி என் அண்ணனுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு? இப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை. ஐயோ பாவம், இவ்வளோ அப்பாவியா இருக்கே. எனக்கு கூட தெரிஞ்சிருக்கு, ஆனா உனக்கு தெரியலன்ற. ஏய், உன் இஷ்டத்துக்கு எதுவும் வளராத. ஐயோ, நான் ஏன் வளர போற சொல்லு? நேத்து நீ அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தல்ல, அதை வச்சு நான் உன் அண்ணன் கிட்ட கேட்டேன், உங்க அண்ணன் கிட்ட கேட்டேன், நீங்க ரெண்டு பேரும் தான் ஏற்கனவே லவ் பண்றீங்களே, அப்புறம் ஏன் ரெண்டு பேத்துக்கும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க, உங்க தங்கச்சி கிட்ட சொல்லிடலாமேன்னு கேட்டேன். அதுக்கு உங்க அண்ணன் என் மேல கோவப்பட்டு என்ன திட்டாரு. அப்புறம் என்ன சார், நீங்க மட்டும் ஒரு பொண்ணை லவ் பண்றீங்க, ஆனா உங்க தங்கச்சி லவ் பண்றேன்னு சொன்னா மட்டும் தப்பான்னு இதையே நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி கேட்டேன். அதுக்கும் சேர்த்து உங்க அண்ணன் என்ன நல்லா திட்டாரு. என்ன சொல்ற? என்ன சொல்றேனா? இன்னமும் எவ்வளவு அப்பாவியா இருக்கியே. நான் கேக்குறேன், அது என்ன உங்க அண்ணன் லவ் பண்ண தப்பு கிடையாது, நீ லவ் பண்ண தப்பா? நீ மட்டும் உங்க அண்ணன் ஃப்ரெண்ட லவ் பண்ண கூடாதுன்னு உன்னை அடிச்சாரு, இப்ப அவரும் அதே மாதிரி தானே உன்னோட ஃப்ரெண்டோட தங்கச்சியை லவ் பண்றாரு, ம், உனக்கு ஒரு நியாயம் அவருக்கு ஒரு நியாயம் போல. பாவம் நீ. இல்ல, என்னால இத நம்ப முடியல. ம், நம்ப முடியலையா? ஆ ஆ இரு, நேத்து நாம பார்க் போனோம். அந்த பொண்ணு பார்க் வந்தால, ஆனா கேட்டா எதர்ச்சியா வந்தேன்னு சொல்றா. எப்படி இது? நீயே கூட்டி கழிச்சு பாரு. ம், ஒரு வழியா கொளுத்தி போட்டாச்சு. எப்படி வெடிக்குதுன்னு பாப்போம். இவர் அம்மாக்கு இவர் லவ் பண்றது ஏற்கனவே பிடிக்கல, அதனால ஒரு விக்கெட் அடிக்காமே காலியாகிடுச்சு. இப்ப இவளும் எப்படியும் மட்டையாகிடுவா. ம், பாப்போம். ரொம்ப வலிக்குதாக்கா? ஆ, லைட்டா வலி அதிகமாக தான் இருக்கு. சாரிக்கா.
ம் இப்ப சொல்லி என்னடி பிரயோஜனம்? உன்னை என்ன சொல்லி கூட அனுப்பி வச்சது? நீ மட்டும் ஒழுங்கா அவ கூட இருந்திருந்தா அவ ஏண்டி உனக்கு ஃபோன் பண்ண போறேன்னு போய் காலில் இப்படி இடிச்சுக்கிறா? ஏற்கனவே நமக்கு வர்றதெல்லாம் பிரச்சனையா மட்டும்தான் இருக்கு. இதுல நீங்களும் அங்க இடிச்சுக்கிட்டு இங்க மோதிக்கிட்டுன்னு கை காலை உடைச்சிக்கிட்டு வந்து நிக்கிறீங்க.
மா விடேமா, நான் கவனக்குறைவா போய் இடிச்சுக்கிட்டதுக்கு அவ என்ன பண்ணுவா? விடுமா, ரெண்டு நாள் மருந்து வச்சா சரியா போயிடும்.
மொத ஒன்ன சொல்லணும்டி. ஏன் ஃபோன் பேசுறதுன்னா ஒரு இடத்துல நின்னு பேசினா ஆகாதா?
மா, எனக்கு காலில் அடிபட்டது கூட பெருசா தெரியல. இப்ப நீ கத்துறது தான் எனக்கு தலைவலிக்குது.
விடங்கா, ஏதோ தெரியாம நடந்துருச்சு. அதுக்கே இந்த பிள்ளைங்க கிட்ட இப்படி கத்திட்டு இருக்க?
என்ன ராஜா, நீயே இவங்க கூட சேர்ந்து இப்படி பேசிட்டு இருக்க? ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையெல்லாம் பத்தாது, வெளியே போறப்ப பார்த்து ஜாக்கிரதையா இருக்கணும்னு போலீஸ்காரங்களே சொல்லியிருக்காங்கல்ல. நம்மளை சுத்தி இவ்வளோ பிரச்சனை இருக்க நிலமையில நம்ம வெளியே போறோம் அப்படின்னா எவ்வளோ பார்த்து ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு அடி எடுத்து வைக்கிறதுனாலும் பார்த்து பக்குவமா எடுத்து வைக்கிறது இல்லையா?
சரி விடு, நடந்துருச்சு. நடந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றது? இனி பார்த்து கவனமா இருன்னு சொன்னா பரவாயில்ல, அதை விட்டுட்டு இப்படி கத்திட்டு இருக்க. ஹாஸ்பிட்டல் போலான்னு சொன்னதுக்கு தான் கேட்கவே கிடையாது. இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சு.
இல்ல பரவாயில்ல, மருந்து வச்சா சரியாகிடும்.
சரியாகிடும் தான், அது எங்களுக்கும் தெரியும். ஆனா அது வரைக்கும் வலிய பொறுத்திருக்கணும்ல. வலி தெரியாம இருக்கிறதுக்காச்சும் ஒரு ஊசியை போட்டிருந்திருக்கலாம்.
இப்போதைக்கு பரவாயில்ல, வேற வலிச்சதுன்னா அப்புறம் போட்டுக்கலாம்.
அது சரி, சொல்றத கேட்டாதானே.
சரி ராஜா, போன காரியம் என்னாச்சு?
ம், இன்னும் அவனை கண்டுபிடிக்க முடியலையாங்க்கா. ஆனா சீக்கிரமே பிடிச்சிருவான்னு தான் சொல்லியிருக்காங்க. என்னன்னு பாப்போம்.
என்ன ராஜா, அவங்களே இப்படி கையை விரிச்சா நாம என்ன பண்றது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நீ அதை நினைச்செல்லாம் பயப்படாத.
இல்லப்பா, அவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு இருக்கும்போதே தப்பிச்சு போயிருக்கானா அவன் என்ன சாதாரண ஆளாவா இருப்பான்?
அவனே ஒரு கேடி, சந்தர்ப்பம் பார்த்து கண்ணுல மண்ணை தூவிட்டு தப்பிச்சு போயிருக்கான். ஆனா எல்லா நேரமும் அவனுக்கே சாதகமா இருக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. ஆனாலும் அவன் போலீஸ் கிட்ட மாட்டுற வரைக்கும் நாம வெளியே போகக்குள்ள கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அவனா நம்மள தேடி நம்ம இருக்க இடத்துக்கு வர்றதுக்கு அவ்வளவும் வாய்ப்பு இல்லைனாலும் நாம எங்கேயோ வெளியே போய் அவங்கிட்ட மாட்டிக்க கூடாதுல்ல.
அதனாலதான் வெளியே போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
அதுவும் சரிதான், எந்த நேரம் என்ன நடக்கும்னே தெரியாம இருக்கு.
சரிக்கா, நீ பாத்துக்க. எங்க மாமா வீட்டுல இல்லையா?
தோட்டத்துல தான் ராஜா இருக்காரு. அங்க களை எடுக்கிற வேலை நடக்குது இல்ல, அதான் அதை பாக்குறதுக்காக போயிருக்காரு.
சரிக்கா, அப்ப நான் வரேன். வெண்பா, காலை பார்த்துக்க. ரொம்பவும் வலி இருந்ததுன்னா மாமாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வா. ஆனா பார்த்து ஜாக்கிரதை சொல்லிட்டேன்.
ஆ சரி மாமா.
சரிக்கா, அப்ப நான் வரேன். ரேணு வரேம்மா.
ஆ சரி மாமா. கார்த்திக் என்னாச்சு, கிடைச்சதா?
கிடைச்சது ரேணுமா. ஆனா நீ எதுக்காக இவ்ளோ ஆர்வமா இருக்குன்னு எனக்கு தெரியல.
என்ன கார்த்திக் சொல்றீங்க, கிடைச்சிருச்சா? அப்ப உடனே எனக்கு அனுப்ப வேண்டியதானே? அனுப்புங்க கார்த்திக்.
அனுப்புற ரேணு, ஆனா அதுக்கு முன்னாடி நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு. எதுக்காக மதி போட்டோ பாக்குறதுக்கு நீ இவ்ளோ ஆர்வமா இருக்க? ஏன் முன்ன பின்ன உனக்கு எதுவும் தெரிஞ்ச பொண்ணா என்ன?
கார்த்திக் ப்ளீஸ் கார்த்திக், இப்போ என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. தயவு செய்து போட்டோவை அனுப்புங்க, நான் மற்றதெல்லாம் அப்புறம் சொல்றேன்.
சரி இரு, இப்பவே அனுப்புறேன்.
சரி கார்த்திக் அனுப்புங்க. நான் அப்போ போட்டோ பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்றேன். நான் கட் பண்றேன், பாய்.
ஏய் ரேணு, ரேணு.